வணக்கம். 2026ஆம் வருடத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதத்திற்கு உண்டான சுபமுகூர்த்த நாட்களை பற்றி இந்த பகுதியில் பார்க்கலாம். இந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கும் முகூர்த்த நாட்கள்ல அனைத்து விதமான சுபகாரியங்களையும் செய்யலாம், சிறப்பாக வரும். நண்பர்களே, வளர்புரை முகூர்த்தங்கள் தனியாகவும் தேய்புரை முகூர்த்தங்கள் தனியாகவும் பட்டியலிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது இந்த வீடியோவில். வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, அக்டோபர் மாதத்தில் மொத்தம் 6 முகூர்த்த நாட்கள் வருகின்றது. இந்த 6 முகூர்த்தத்தில் 4 முகூர்த்தங்கள் வளர்புரை முகூர்த்தங்கள், மீதமுள்ள 2 முகூர்த்தங்கள் தேய்பிறை முகூர்த்தங்களாகவும் வருகின்றது. முதல் முகூர்த்தம் 2026 அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புரட்டாசி 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிசம், திதி சஷ்டி, லக்கணம் துலாம் லக்கணம், யோகம் சித்த யோகம். இது தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து 2026 அக்டோபர் 5ஆம் தேதி புரட்டாசி 18ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இது தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து 2026 அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி புரட்டாசி 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 5:30 நிமிடத்திலிருந்து 7 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் சதுர்தசி, லக்கணம் துலாம் லக்கணம், யோகம் சித்த யோகம். இது தேய்பிறை முகூர்த்தம். அடுத்து 2026 அக்டோபர் 12ஆம் தேதி புரட்டாசி 25ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் சுவாதி, திதி துவிதியை, லக்கணம் துலாம் லக்கணம், யோகம் அமிர்த யோகம், பிறை வளர்புறை. அடுத்து 2026 அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி புரட்டாசி மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை என்று வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் அனுசம், திதி சதுர்த்தி, லக்கணம் துலாம் லக்கணம், யோகம் சித்த யோகம். இது வளர்புறை முகூர்த்தம். அடுத்து 2026 அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி ஐப்பசி 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வருகின்றது. முகூர்த்த நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும். இந்த முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம் நட்சத்திரம் வருது, பஞ்சமி திதி, லக்கணம் துலாம் லக்கணம், யோகம் சித்த யோகம், பிறை தேய்புரை. நண்பர்களே, ஆன்லைன் மூலியமாக ஜோதிடம் பார்க்கப்படும். உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலியமாக பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். சிறந்த முறையில் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இல்லாமல் கணித்து பலன் சொல்லப்படும் மற்றும் திருமண பொருத்தமும் சிறந்த முறையில் பார்த்து பலன் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.